ஒரு முழுமையான நாடி சுத்தி பண்ண போகிறோம். அப்போ லங்ஸ் நன்றாக இயங்கும், ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். இடதுகை சின்முத்திரை, வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. அடுத்த நாசியில் மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அதிலே மூச்சை உள்ளழுத்துருங்க. அடுத்ததில் மூச்சு வெளியே விடுங்க. இது ஒன்று. அப்படி இடதுலே மூச்சை உள்ளழுத்துறணும், வலதில் மூச்சு வெளியே விடணும், அதிலே மூச்சு உள்ள இழுத்துறணும், இடதுல மூச்சு வெளியே விடணும். இது ரெண்டு. இது மூன்றாவது சுற்று. இது நான்காவது சுற்று. இது ஐந்தாவது சுற்று. இந்த மாதிரி 5 சுற்று பண்ணிக்கணும். நிதானமாக பண்ணிக்கணும். மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும்.